நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் எந்த ஒரு மேடையில் பேசினாலும் சரி, அந்த மேடையை தன்வசப்படுத்திடுறாரு. அது அவருடைய படத்தோட ஆடியோ லான்ச்சாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற படங்களுடைய ஆடியோ லான்ச்சாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு அரசியல் கட்சியினர் நடத்தக்கூடிய விழாவாக இருந்தாலும் சரி, எந்த விழாவுக்கு போனாலும் அவர் பேசினார்னா அவர் தான் ஹாட் டாபிக். எல்லார் பேசியதையும் விட அவர் பேசினதை தான் எல்லாருமே ரசித்து பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் செய்தி சேனல்கள்லாம் விவாத பொருளாக மாறுது. அதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, தலைவர் எப்போதுமே உண்மையை பேசுகிறாரு. நேற்று கூட வேள்பாரி விழாவில் தலைவர் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேள்பாரி புத்தகத்தை நான் முழுசாக படிக்கலை, ஒரு 25% தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு புத்தகத்தோட வெற்றி விழா, அந்த விழாவுக்கு நம்ம சிறப்புரையாற்றுறோம் அப்படிங்கும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த புத்தகத்தை படிக்கலைன்னா கூட நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தலைவர் நான் 25% தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு உண்மையை சொல்கிறாங்க. மேலும் அதை ஏன் நான் ஃபுல்லாக படிக்கலை அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணி படிக்கணும். நம்ம வேலை டைமில், பிஸி டைமில் அதை படித்து ஒன்றா ரெண்டாக புரிஞ்சிக்கக்கூடாது. ஃபுல்லாக அந்த கதையை ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன். அதை விரைவில் டைம் கிடைக்கும்போது, ஃப்ரீயாக இருக்கும்போது படிப்பேன் அப்படின்னு தலைவர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவுக்கு தலைவரை இன்வைட் பண்ணும்போதே சு வெங்கடேசன்ட்ட தலைவர் சொல்லியிருக்காரு, நான் அந்த புத்தகத்தை இன்னும் ஃபுல்லாக படிக்கலையே அப்படின்னு. அப்போது சு வெங்கடேசன் சொல்லியிருக்காரு, நான் வேணால் ஏதாவது ஒரு ஆள் அனுப்புகிறேன், நீங்கள் அந்த கதையை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தலைவர் சொல்லியிருக்காங்க, இப்போ நம்மளே ஒரு படம் பார்க்குறதுக்கும் படம் பார்த்தவங்க கதை சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதனால் நான் அந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ஃபீல் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இதுதான் தலைவரோட அந்த பண்பு, எல்லா இடங்கள்லையும் உண்மையே பேசுகிற அந்த பண்பு. அதனால தான் தலைவரோட பேச்சு மற்றவர்களின் பேச்சை விட ரொம்ப எல்லாராலும் ஈர்க்கப்படுது, கவனிக்கப்படுது, எல்லாரும் ரசித்து பார்க்குறாங்க.